ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ சீரியல் ரிலேட்டடாக கிடையாது. ஒரு கிரிக்கெட் ஃபேனாக இருந்தால் அவங்களுக்கு ஒரு அழகான ஒரு இன்ஃபர்மேஷன் தான் இங்கே வந்து கொண்டு வந்திருக்கேன். என்ன அந்த அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டில் வாழ்கிற தமிழர்கள் இருக்காங்க இல்லையா, எந்த ஃபாரின் கண்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா Saudi Arabia Riyadh Tamil Nadu sports association சார்பாக வந்து கிரிக்கெட்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அது நியர்லி பிப்ரவரி ஃபோர்டீன்த்ல இருந்தே நடந்துட்டு இருக்கு. நியர்லி இன்னும் ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸ் வந்து நடக்க இருக்கு. சாட்சா Saudi Arabia Tamil Nadu sports association conduct பண்ற இந்த கிரிக்கெட் லீகை யார் கண்டக்ட் பண்றாங்க, அதோட தலைவராக இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃப்ரெண்ட் பிரின்ஸ் பாண்டியன் அப்படின்றவங்க தான் கண்டக்ட் பண்றாங்க. ஸோ அவங்களுக்காக ச- வாழ்த்துக்களை தெரிவிச்சுதான் இந்த வீடியோ ஸ்பெஷலாக ஃப்ரெண்டுக்காக, பெய்ட் ப்ரொமோஷன்லாம் கிடையாது. ஒர்க் போக மற்ற டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்காகவும் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க. அங்கே வந்துட்டு இப்போ இந்த சாட்ஸா நடத்துகிற கிரிக்கெட் லீக்ல வந்து பார்த்தீங்கன்னா நியர்லி டுவெல் டீம்ஸாக பிரிஞ்சிருக்காங்க. நிறைய டிஸ்ட்ரிக்ட்ஸ் இருக்கு இல்லையா, டிஸ்ட்ரிக்ட் வாரியா நிறைய டீம்ஸ் அவங்களுக்குன்னு சொல்லிட்டு செப்பரேட் நேம்ஸுமே இருக்காங்க. அதை வந்து நான் இங்கே மென்ஷன் பண்ணல. பட் எல்லாருமே வந்து செம்மையா ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தமிழ்நாடு பிரீமியர் கிரிக்கெட் லீக் வந்து ரொம்பவே கிராண்டா அந்த பிளேஸ், அதாவது ரியாத் அப்படின்ற பிளேஸ்ல வந்து கண்டக்ட் பண்ணி சூப்பரா போயிட்டு இருக்கு. ஸோ அவங்க எல்லாருக்கும் நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதுக்காக தான் இந்த ஒரு ஸ்பெஷல் வீடியோ. நீங்களுமே ஒரு கிரிக்கெட் ஃபேனா இருக்கீங்க, பட் நம்ம தமிழ்நாடு பீப்புள் வந்து இவ்வளோ பேர் ப்ளே பண்றாங்க, பட் அந்த விஷயம் உங்களுக்கு தெரியாம இருந்துச்சுன்னா உங்களா தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு குட்டி இன்ஃபர்மேஷன் தான். ஒன்ஸ் அகைன் நம்ம தமிழ் சீரியல் எக்ஸ்பிரஸ் சார்பாக எல்லாருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.